ஆண்டவர் உங்களுக்கு எது வேண்டுமோ எடுத்துக்கொள்ளலாம். உங்க வாழ்க்கையில எது வேண்டுமோ எடுத்துக்கொள்ளலாம். இயேசு அப்படின்னா பரலோக ராஜ்யம். இயேசுவே எனக்கு வேண்டானா இந்த பூமி தான். அப்படியாக இன்றைக்கு அநேக தேனு தேனு பாடலை கேட்டீங்க. இன்றைக்கு தேனாக இருந்த வாழ்க்கை என் கசப்பாக மாறிவிட்டது. என் வாழ்க்கையில நான் தேனாக இருந்தேன். என் வாழ்க்கை தேனாக இருந்தது, ஆனா கசப்பாக மாறிவிட்டது. என் கசப்பை தேனாக மாற வேண்டும். என் வாழ்க்கை தேனாக மாற வேண்டும். என் குடும்பம் தேனாக மாறணும். என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தேனாக மாற வேண்டும். என் வாழ்க்கையில இருக்கிற இருள் மாற வேண்டும். என் துக்கம் மாற வேண்டும். என் சஞ்சலம் மாற வேண்டும். என் தவிப்பு மாற வேண்டும். அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிற துக்கத்தையும் வேதனையும் சஞ்சலத்தையும் ஆண்டவர் எடுத்து போட வல்லவரா இருக்கிறார். நீ தனிமையா இருக்கும்போது, நீ தனிமையா உட்காரும் போது, நீ தனிமையா யோசிக்கும் போது, என் வாழ்க்கையே எல்லாமே இருண்டு போல இருக்குது, என் வாழ்க்கையே நான் இழந்து போன போல இருக்குது, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை, என் வாழ்க்கையில நான் இதுல இருந்து எப்படி நான் விடுபட முடியும், எல்லாமே எனக்கு கண்ணீரும் துக்கமும் துயரமா இருக்கிறது. என் வேதனையிலிருந்து, என் கண்ணீரிலிருந்து, என் தவிப்பிலிருந்து யார் எனக்கு ஒரு விடுதலை தர முடியும்? அப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், குமாரன் விடுதலையாக்குனா மெய்யாக விடுதலாவீர்கள். இயேசு விடுதலையாக்குனா மெய்யாக விடுதலை. அந்த மெய்யான ஒரு விடுதலை உங்களுக்கு கொடுக்கிறார். மெய்யான சமாதானத்தை இயேசு கொடுக்கிறார். மெய்யான சந்தோஷத்தை இயேசு கொடுக்கிறார். அது நிறைவானது உங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்திலும் ஆண்டவர் கொடுக்க நினைக்கிறார். அன்பு சகோதரனே, உன் வாழ்க்கை தேனாக மாறப்போகுது. உன் வாழ்க்கை தேனாக மாறப்போகுது. உன் வேலை ஸ்தலத்துல தேனாக மாறப்போகுது. எல்லா காரியத்திலும் உனக்கு தேனாக மாறப்போகுது. அந்த தேனு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். அந்த தேனை ருசித்து பாரு, உன் வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் உண்டாகும். ஆமென்.